என்னென்ன நினச்சி எவ்வளோ சக்தி கீர்த்த அனுக்கிரகமாக எடுக்கிறானோ, அதே போல் ஒரு மனுஷங்கிட்ட எவ்வளோ சக்தி இருக்குதுன்னு இந்த காற்றுல எல்லா அலையும் ஒன்றா சேர்ந்துருக்குது. அதனால சூரியனை கும்பிடணுன்னா சக்கர சராய நமக, பக்தவத்சாய நமக, ஜன்ம மிருத்து ஜரா வியாதி வர்ச்சிதாய நமக, ரவ்யே நமக, பிரசகை ஜோதிஷே நமக, கிரகணாம்பதே நமக, கிரீம் சம்பத்கராய நமக. இப்படி சூரியனை கும்பிட்டா இதை நம்ம கண்டுபிடிக்கலாம். பள்ளிக்கூடம் படிக்க சொல்லி எங்கள் பையனை இட்டுன்னு வந்து, என்னடா இது எல்லாம் தெரிஞ்சு இதை படுறா, என்னடா படிச்சுக்கிறேன்னு புக்கை என் கையில் கொடுத்துட்டா பாருன்னு. படித்து பார்த்தா மனசில் வச்சுன்னு புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டான் அவனே. ஒன்று விடாது படித்தான். நல்ல ஞானங்குதுன்னு தெரிஞ்சுக்கினேன் நான். ஒன்று விடாது படிக்க எனக்கு நல்ல ஞானங்குதுன்னு. சரி, இப்போ நான் தேவலோகம் போய் நெருப்பு வாங்கியாடுறேன், வாங்கியார முடியுமான்னு. தேவலோகம் போய் நெருப்பு வாங்கியார முடியுமான்னு மாதிரி. முடியாதுண்ணா. சரி, நான் வாங்கியாடுறேன், என்ன கொடுக்குறேன்னா 10 ரூபா தரேன்னா. அவன் வயசில் அவரும் நெருப்பு எடுத்து இந்த சூரியன்லேருந்து சாலத்தில் கண்ணாடியை பஞ்சில் வச்சு பிடிச்சான். நெருப்பு வந்துடுச்சு. இந்த பார், இந்த நெருப்பு நம்ம நாட்டு நெருப்பு இல்லை, சூரியன்கிட்டேருந்து வாங்கினேன். இப்போ உக்காந்த இடத்துல, உக்காந்த இடத்துல வாங்கினேன் இப்போ. இப்படி எல்லா சக்தியும் இந்த அஞ்சு பஞ்சபூதத்தில் அடங்கிக்குது. அஞ்சு பஞ்சபூதம், நீர், நெருப்பு, நெருப்பு இதெல்லாம் இல்லை, எல்லாத்துலேயும் அடங்கிக்குது. நீ பயன்படுத்தினா வரும், பயன்படுத்தலைன்னா வராது எதுவும். நீ பயன்படுத்திக்கணும். அது தெரியாத என்னால் முடியும், என்னால் முடியும்னு சொல்லியிருந்தா ஒன்று கூட முடியாது அப்படின்னு மாதிரி சரின்ட்டு சிரிச்சான். அதை.